புதுசாக விட்டுருக்கிற இந்த ஸ்குவிட் கேம் ட்ரெஸ்ஸை நீங்களும் சீக்கிரமாக எடுக்கணுமா? இந்த வீடியோவில் ஈஸியாலாம் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டா மட்டும் தான் இந்த Bundle எடுக்க முடியும். ஸோ அது எப்படி எடுக்கலான்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே மாதிரி இந்த Bundle எடுக்கிறதுல கரீனா மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இல்லை அடுத்தடுத்த வீடியோ மோட்டிவேஷனோட போட முடியும். எதுக்காக பேசினா சப்ஸ்கிரைப் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் கொஞ்சம் மறக்காம தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நீங்கள் இந்த Bundle எடுக்கணும்னா அந்த ஈவெண்ட்ல ஒரு டோக்கன் தந்திருப்பாங்க. ஸோ அந்த டோக்கனை வச்சு தான் இந்த Bundle எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். இந்த Bundle எடுக்கிறது கிட்டத்தட்ட 150 டோக்கன் கேட்கறாங்க. பட் இந்த டாஸ்க்ல நமக்கு ஒரு நாளைக்கு 20 டோக்கன் தான் தருவாங்க. நான் எப்படி 3 நாள் இந்த Bundle எடுத்துன்னு உங்களுக்கு சொல்றேன். அதை ட்ரிக்கை பயன்படுத்தி நீங்களும் இந்த 3 நாள் இந்த Bundle எடுக்கலாம். அந்த Bundle எடுக்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. பிஆர் இல்லைன்னா சிஎஸ் ஒரு மேட்ச் ப்ளே பண்ணும்போது 2 டோக்கன் தருவாங்க. பட் அதுவும் லிமிடேஷன் தான். Bundle எடுக்கிறதுக்கு நீங்க மேக்ஸிமம் பிஆர் தான் ப்ளே பண்ணணும். பிஆர்லாம் நம்ம லூட் எடுக்கும்போது இந்த டோக்கன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அப்படிதான் டோக்கன்ஸ் எடுக்க முடியும். இதுல என்ன ஸ்கேம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பிஆர்ல எவ்வளவு டோக்கன்ஸ் கிடைச்சாலுமே 5 டோக்கனுக்கு மேல உங்களால எடுக்க முடியாது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே இருக்கு, வேணும்னா டச் பண்ணி பாருங்க.